பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சென்னையில் இன்று தொடங்கி வைத்தார். பொங்கல் பண்டிகைக்கு இந்த ஆண்டு அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. இதன் மூலம் 2,20,00,000 குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெறுவார்கள். நியாய விலைக் கடைகள் மூலம் பரிசு தொகுப்பு விநியோகம் செய்வதற்காக வில்லைகள் கடந்த 3ஆம் தேதி முதல் வீடு வீடாக வழங்கப்பட்டது. இந்நிலையில் தமிழகம் முழுவதும் இன்று முதல் பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகம் செய்யப்படுகிறது. சென்னை சைதாப்பேட்டை சின்னமலையில் உள்ள நியாய விலைக் கடையில் பொங்கல் பரிசு தொகுப்பை வழங்கி திட்டத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இதேபோல் அரியலூர், தென்காசி உள்ளிட்ட அனைத்து மாவட்டங்களிலும் அமைச்சர்கள், மாவட்ட ஆட்சியர்கள் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் பணியை தொடங்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து அனைத்து நியாய விலைக் கடைகளிலும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் பணி நடைபெற்று வருகிறது. அதே நேரத்தில் ஈரோடு கிழக்கு தொகுதியில் இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளதால் அந்த தொகுதியில் மட்டும் பொங்கல் தொகுப்பு வழங்கப்படவில்லை. பொங்கல் சிறப்பு தொகுப்பு கரும்பு கொள்முதலுக்கான நிபந்தனையை தமிழக அரசு தளர்த்த வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தமிழகம் முழுவதும் பொங்கல் தொகுப்பில் சேர்த்து வழங்குவதற்காக விவசாயிகளிடம் இருந்து கரும்பு கொள்முதல் செய்யப்பட்டு வருகிறது. 6 அடி உயரத்துக்கு குறையாத கரும்புகளை மட்டுமே கொள்முதல் செய்ய வேண்டும் என அதிகாரிகளுக்கு தமிழக அரசு ஆணையிட்டுள்ளது. அதன்படி நெல்லை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் பன்னீர் கரும்புகளை விவசாயிகளிடம் இருந்து கூட்டுறவு மற்றும் வேளாண் துறை அதிகாரிகள் கொள்முதல் செய்து வருகின்றனர். தொடர் மழை, காட்டுப்பன்றிகளின் அட்டகாசம் போன்ற நெருக்கடிகளுக்கிடையே கரும்புகளை பயிரிட்டுள்ளதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். எனவே 5.5 அடி உயர கரும்புகளையும் வாங்க அரசு முன்வர வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த பகுதியில் விளையக்கூடிய கரும்புகளை 5.5 அடி அந்த அடிப்படையில் எடுத்தீங்கன்னா எல்லா விவசாயிகளையும் இது போய் சேர்ந்தடையும். நீங்கள் கொடுக்கக்கூடிய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய பணம் எல்லா விவசாயிகளுக்கும் பகிர்ந்தளிக்கக்கூடிய அளவில் அந்த மாதிரியான ஒரு சூழலில் எல்லார்ட்டையும் கொள்முதல் பண்ணலாம். அது மாதிரி வந்து இந்த ஆண்டு வெறும் 18 பேர்கிட்ட தான் நீங்கள் வந்து கரும்பு எடுத்துருக்கீங்க. அதுவும் ஒரே ஒரு விவசாயிகிட்ட 200 கட்டு. இப்போ இந்த வயலை பொறுத்து பார்த்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட 800 கட்டு கரும்பு சேரும். இந்த வயலில் நீங்கள் என்ன 200 கட்டுங்க எடுக்கிறதுனால அந்த அம்மா கொடுக்கலான்ட்டாங்க. 200 கட்டு கொடுத்துட்டா திருப்பி இருக்கிற 500 கட்டை எப்படி அவங்க விற்பனை செய்ய முடியும்?
தமிழக அரசின் கரும்பு கொள்முதல் நடவடிக்கைக்கு மேட்டூர் பகுதி விவசாயிகள் வரவேற்பு தெரிவித்துள்ள அதே நேரத்தில் பொங்கல் தொகுப்பில் 2 கரும்புகளை வழங்கினால் அனைத்து உழவர்களும் பயன்பெற முடியும் என கூறியுள்ளனர். அரசின் அறிவிப்பை நம்பி கரும்புகளை வெட்டி எடுத்து வைத்துள்ள நிலையில் 5ல் ஒரு பகுதி கரும்புகளை மட்டுமே அதிகாரிகள் கொள்முதல் செய்துள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர். இனிவரும் நாட்களில் வெட்டப்பட்ட கரும்புகளை வாங்கிச் செல்வதற்கு வணிகர்கள் வர வாய்ப்பில்லை என்பதால் என்ன செய்வது என்றே தெரியவில்லை என விவசாயிகள் கூறினர்.